அருமை நண்பர் vijayakanth அவருடைய மறைவு செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். சென்ற வாரம் நலமாக வீடு திரும்பியவர், கட்சி அலுவலர்களை பார்த்தவர், மீண்டும் நேற்று மருத்துவமனை பரிசோதனைக்கு என்று அறிவிக்கப்பட்டது. இன்று காலை அவர் அகால மரணமடைந்தார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்றேன். நண்பர் vijayakanth அவர்கள் தனிப்பட்ட முறையிலும் எனது குடும்ப நண்பராக விளங்கியவர். சினிமா துறையில் தனக்கென்ற ஒரு இடத்தை பிடித்து மிக உன்னதமான கலைஞராக தமிழக மக்களால் பாராட்டு பெற்றவர். அதேபோல அரசியல் வாழ்க்கையிலும் குறுகிய காலத்தில் ஒரு கட்சியை தொடங்கி எதிர்க்கட்சி தலைவராகிற மிகப்பெரிய வாய்ப்பை பெற்று தமிழ் மக்களுக்காக மிகச்சிறந்த முறையில் பணியாற்றியவர். அவருடைய அகால மரணம் அவரை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள், கட்சி தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் என் குடும்ப சார்பிலும் காங்கிரஸ் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நண்பர் vijayakanth புகழ் என்றென்றும் நீடிக்கும், நிலைத்திருக்கும். நன்றி.